தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் தங்கதுரை அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி திங்கள் இருபத்தி நான்காம் நாள் இலங்கை கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் ஆற்றிய உரை. கணம் நீதிபதி அவர்களே, ஸ்ரீலங்காவின் நீதிமன்றம் எதற்கும் எம்மை விசாரிப்பதற்கான அதிகாரம் உரிமை கிடையாதென்ற எமது ஆரம்ப ஆட்சேபனையையும் மீறி ஸ்ரீலங்கா அரசின் நீதி நிர்வாகப் பிரிவின் ஓர் அங்கமாகிய இம்மன்றம் எம்மீது இவர்களால் சோடிக்கப்பட்ட இவ்வழக்கை கடந்த நான்கு மாதங்களாய் விசாரித்து வந்துள்ளது. நாமும் இரண்டாம் கட்டமாகிய பகிஷ்கரிப்பு என்பதனை மேற்கொள்ளாது இம்மன்றத்தின் விசாரணைக்கு சமூகமளித்தோம். எமது குற்றமற்ற தன்மை மற்றும் எமக்கு இழைக்கப்பட்ட சித்திரவதைகளை எமது சட்டத்தரணி எமது சாட்சியங்களின் மூலமாயும் சித்திரவதை புகழ் ஸ்ரீலங்கா அரசு போலீஸ் அதிகாரிகளை தமது குறுக்கு விசாரணைகளின் போது அடிக்க வைத்த குத்துக்கரணங்களாலும் மற்றும் சட்ட வாதங்களின் மூலமாயும் மிக வெற்றிகரமாய் நிரூபித்து விட்டமை கண்கூடு. வெள்ளையர் இந்நாட்டை சிங்கள பிரபுக்களிடம் தமிழ் மக்கள் தலை விதியையும் சேர்த்து ஒப்படைத்து செல்கையிலேயே தமிழ் மக்கள் விடுதலையை கோரிடவில்லை. மாறாக சிங்கள பிரபுக்கள் எம்மை இரண்டாம் தர பிரஜையாக்கி விடுவார்களோ என்ற சந்தேகம் எழுந்தது இயல்பே. இதன் விளைவே தமிழ் தலைவர்கள் தம் இனம் நசிந்துவிடக்கூடாது என்ற தீர்க்க தரிசனத்துடன் கூடுதல் பிரதிநிதித்துவம் போன்ற விடயங்களை அப்போது வலியுறுத்தினர். அவர்கள் சந்தேகங்கள் தவறான அடிப்படையில் ஒன்றும் எழுந்துவிடவில்லை என்பதை வலியுறுத்தும் வகையிலேயே அமைந்தது மலையக தமிழரின் வாக்குரிமை பறிப்பு. அடுத்து வந்த கால் நூற்றாண்டு காலமாக தமிழ் மக்களது உரிமைகள் மட்டுமல்லாது மரபு வழி பிரதேசங்களும் தமிழ் மக்கள் தலைவர்களினது கடும் எதிர்ப்புகளையும் மீறி திட்டமிட்ட முறையில் சிங்கள அதிகார அமைப்பு முறையினால் பறிபட்டு வந்தமை ஒன்றுமே நடந்துவிடாத விடயங்கள் அல்ல. இக்காலகட்டத்தில் லட்சக்கணக்கான மக்களும் தமிழ் தலைவர்களும் தமது எதிர்ப்புகளை அகிம்சை முறையில் மிக நாகரிகமாகவும் உறுதியுடனும் சத்தியாகிரக வழிகளிலும் காட்டினர். ஆனால் நடந்தது என்ன? நிராயுதபாணிகளான தலைவர்கள் மீது முதன் முதலில் காலி முகத்திடலில் ஆயுத காடையர்கள் மூலம் வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டது. பின்னர் யாழ் செயலகத்தின் முன்பாக அப்பாவி மக்கள் தலைவர்கள் அடங்கிய சத்தியாகிரகங்கள் மீது ஸ்ரீலங்காவின் ஏவல் இராணுவம் தனது காட்டுமிராண்டித்தனத்தை பிரயோகித்தமை நாகரிக உலகு தலை நிமிர்ந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய செய்கை அல்ல. இப்படி ஒன்றா இரண்டா கடந்த முப்பத்தைந்து வருட காலமாக இத்தீவின் வாழ் தமிழ் மக்கள் மீது பிரயோகிக்கப்பட்ட திட்டமிட்ட காடைத்தனங்கள், வன்முறைகள் எண்ணிக்கையில் அடங்கிவிடக் கூடியவையா? தமிழ் மக்களின் ஜீவனோபாய உடைமைகள் மட்டுமா அவ்வப்போது சூறையாடப்பட்டன? எத்தனை தமிழ் பெண்களின் கற்புகள் அவர்கள் குடும்பத்தினர் முன்னிலையிலேயே பறிக்கப்பட்டன. காலங்காலமாய் எங்களால் பேணி போற்றப்பட்டு வந்த கலை பொக்கிசங்கள் தீக்கிரையாக்கப்பட்டன. இவற்றிற்கெல்லாம் சில லட்சம் ரூபாய்களால் ஈடுகட்டி விடலாம் என்பது எத்தகைய கேலிக்கிடம்?
இத்தனை இம்சைகளையும் கண்ட தமிழ் மக்கள் மனச்சோர்வுற்றார்களா? இல்லை. தமது போராட்டத்திலிருந்து இம்மியேனும் பின்வாங்கினார்களா? எனினும் கிடையாது. இவ் இம்சைகள் யாவும் அவர்களின் லட்சியத்திற்கு உரம் போட்டவையாகவே அமைந்தன. சமயம் கிடைக்கும் போதெல்லாம் தமிழ் மக்கள் அதை ஸ்ரீலங்கா அரசிற்கு நன்கு உணர்த்தியே வந்தனர். சமீபகாலமாக ஸ்ரீலங்கா அரசால் நடத்தி முடிக்கப்பட்ட தேர்தல்களில் அதை மிக உறுதியாக நிரூபித்தனர். இன வெறியை தூண்டியும் இனப்படுகொலையை நடத்துவதன் மூலமாயும் அரசியல் கூதல் காய்ந்து கொண்டிருக்கும் ஒரு அரசு நேர்மையான போராளிகளான எம்மை பார்த்து பயங்கரவாதிகள் என்பதிலும் வேடிக்கை வேறு என்ன இருக்க முடியும்? பாராளுமன்ற ஜனநாயகத்தின் அரை நூற்றாண்டு பூர்த்தியை கொண்டாடிய அதே வேளையில் இன்னொரு பக்கத்தில் தமிழ் தலைவர்களை, அதே பாராளுமன்ற உறுப்பினர்களை அர்த்த சாமத்தில் இராணுவ வேட்டையாடி பிடிப்பதும் அவர்களை வீட்டுடன் வைத்தே தீயிட்டு கொளுத்த முயன்றமையும் உங்கள் ஜனநாயக பாரம்பரியத்தில் எத்தனையாவது அத்தியாயத்தில் சேர்த்து கொள்ளப் போகின்றீர்கள்? பயங்கரவாதம் கொள்ளை என்கிறீர்கள். ஸ்ரீலங்கா அரசின் ஏவல் படைகளால் நடத்தி முடிக்கப்பட்ட பயங்கரவாதங்களுக்கு இணையா? பயங்கரவாதங்கள் இத்தீவில் எக்காலத்திலும் நடக்க முடியா அதே ஏவல் படைகள் சூறையாடிய தமிழ் மக்களின் சொத்துக்கள் அவர்களிடமிருந்து பறிக்கப்பட்டமையும் இத்தீவு மக்கள் ஒன்றும் அறியாத ரகசியங்கள் அல்ல. போதாக்குறைக்கு அவ்வப்போது உங்களது அரசியல் ஏஜெண்டுகள் அரசியல் என்ற பெயரில் துப்பாக்கிகளை சுழற்றி திரிந்தமை மிக அண்மை கால வரலாறு. இத்துணை கேவலங்களையும் நடத்தி முடித்திருக்கும் நீங்கள் எம்மை பயங்கரவாதிகளாய் சித்தரிக்க கச்சை கட்டி இருப்பதை விட இந்நூற்றாண்டின் சிறந்த நகைச்சுவை வேறென்ன இருக்க முடியும்? பிரிவினை கோருகின்றோம், நாட்டை துண்டாட முயற்சிக்கின்றோம் என சொல்லுகின்றீர்களே, நாம் எப்போது உங்களுடன் சேர்ந்திருந்தோம்? ஐரோப்பியரால் கைப்பற்றப்பட்ட எமது பூமி எக்காலத்திலும் எம்மிடம் திருப்பி ஒப்படைக்கப்படவில்லை. அதனை நாம் இணைப்பு என்ற பெயரில் யாரிடமும் தாரை வார்க்கவும் இல்லை. ஆக்கிரமிப்புகள் வேறுபட்ட அதிகார அமைப்புகளினால் கைமாறி பொறுப்பேற்கப்பட்டு வரும் நிலையே இன்னும் நீடிக்கின்றதே அன்றி எம் பூமியை நாமே நிர்வகிக்கும் நிலை எம் வசம் இன்னும் வரவில்லை. இந்நிலையில் நாம் கோருவது விடுதலையே அன்றி துண்டாடல் அல்ல. இதனை நாம் கோருவது நிச்சயம் குறுகிய மனப்பான்மையான ஓர் செய்கை அன்று. இதை நாம் பெறுவதன் மூலம் எமது லட்சியம் மட்டுமல்ல நிறைவேறுவது, சிங்கள மக்களுக்கும் பெரும் நன்மையை செய்தவர்கள் ஆவோம். காரணம், அதன்பின் இனப்பிரச்சனையை பூதாகரமாக்கி அரசியல் பிழைப்பு நடத்தல் என்பது சிங்கள மக்கள் மத்தியில் எடுபடாது. இதனால் சிங்கள மக்கள் மொழி தவிர்ந்த ஏனைய விடயங்களில் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கும் நிலையை பூரணமாக உணரவும் தமக்கு உண்டான அரசியல், பொருளாதார, சமூக தளைகளிலிருந்து தம்மை விடுவித்துக் கொள்ள முன்வருவர். எந்த ஒரு தேசிய இனமும் தனது இறைமையை நிலைநிறுத்துவதிலும் பறிக்கப்பட்டிருப்பின் அதை மீள பெற்றுக்கொள்ள முயற்சிப்பதையும் தேச துரோகமோ அன்றி பயங்கரவாதமோ என உலகில் எந்த ஒரு சாசனமும் கூறிடவில்லை. எமது உரிமைகளை நீங்கள் ஆரம்பத்திலேயே அங்கீகரித்திருப்பின் இந்நிலை இத்தீவில் தோன்ற வாய்ப்பில்லை.
அங்கீகரியாமல் மட்டுமல்ல, மாறாக கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக உங்கள் அரசியல் சோரம் போகும் நிலையை மறைப்பதற்கு, பதவி நாற்காலிகளை தக்க வைத்துக் கொள்வதற்கு அவ்வப்போது அப்பாவி சிங்கள மக்கள் மனதில் தமிழ் மக்களுக்கு எதிரான விஷ வித்தையே ஊன்றி வளர்த்துள்ளீர்கள். ஆனால் சிங்கள மக்கள் உங்கள் நச்சு வலையில் முற்றாக விழுந்துவிடவில்லை என்பதை உங்களால் உருவாக்கப்பட்ட இன கலவரங்களின் போது தமிழ் மக்களுக்கு தம்மால் முடிந்த பாதுகாப்புகளை வழங்கி காடையர்களிடமிருந்தும் உங்கள் ஏவல் படைகளினதும் கொடுமைகட்கு தமிழினத்தை முற்றாக பலியிடாது அனுப்பியதன் மூலம் நிரூபித்து வைத்துள்ளனர். வழமையாக ஸ்ரீலங்கா அரசின் எதிர்க்கட்சிகளே தாம் பதவிக்கு வருவதற்காக தமிழ் மக்களின் பிரச்சனையில் ஆளும் அமைப்பு ஏதும் தீர்வு காண முயல்கையில் அதை எதிர்த்து களறுவதும் சிங்கள மக்களை தூண்டிவிடுவதுமான ஒரு நிலையே இருந்து வந்துள்ளது. முதல் முறையாக ஓர் ஆளும் அமைப்பு நேரடியாய் தமிழ் மக்கள் பால் இனவெறியை தூண்டியமை கடந்த ஆறு ஆண்டுகால ஆட்சியின் மிக மோசமான நடவடிக்கை. ஸ்ரீலங்காவின் ஆளும் அமைப்பு தமிழ் மக்கள் இடையேயான உறவு நிலை எப்போதும் இல்லாதவாறு மிகவும் பழுதுபட்ட ஓர் நிலையை தோற்றுவித்தமையே இத்தார்மீக பொறுப்பை தற்போதைய ஆளும் அமைப்பே ஏற்றுக்கொள்ள வேண்டும். தமிழ் மக்கள் பிரச்சனையை தீர்ப்போம் தீர்ப்போம் என்றே கடந்த கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக சில ஸ்ரீலங்கா அதிகார அமைப்புகள் சொல்லி வருகின்றன. நாங்கள் உங்கள் தீர்வை ஏற்கின்றோமோ இல்லையோ, நீங்கள் இதுவரையில் கபடமற்ற முறையில் எக்காலத்திலும் தமிழ் மக்கள் பிரச்சனையை தீர்க்க உருப்படியான நடவடிக்கைகள் ஏதும் எடுத்தது உண்டா? மாறாக பிரச்சனையை தீர்க்கின்றோம் என்ற கபட போர்வையுடன் தமிழ் மக்களின் உரிமை போராட்ட உணர்வுகளை மழுங்கடிக்கச் செய்யும் காரியங்களிலேயே காலம் காலமாக ஈடுபட்டீர்கள். உங்களிடம் தமிழ் மக்கள் எதை எதிர்பார்த்தார்கள்? பொருளாதாரத்தையோ அன்றி வேலை வாய்ப்பையோ அல்ல. அவைகளை உங்கள் பொருளாதார கொள்கைகள் ஒன்றும் நிறைவேற்றப் போவதும் இல்லை என்பது தமிழ் மக்களுக்கு நன்கு தெரியும். இல்லை, இவைகளையெல்லாம் நீங்கள் வழங்க முன்வந்தாலும் கூட இத்தீவில் தமிழர் தொடர்ந்து தமிழராக வாழ்வதற்கு என்ன உத்தரவாதம் உங்களினால் வழங்க முடியும்? அது ஒன்றுமல்லாத மீதி எந்த சுபிட்சமும் தமிழ் மக்களை பொறுத்தமட்டில் அந்நியமானவையே. இத்தீவில் வன விலங்குகளுக்கேனும் ஒரு வரையறுக்கப்பட்ட பிரதேசம் உண்டு. ஆனால் தமிழன் தமிழனாக வாழ்வதற்கு பாதுகாக்கப்பட்ட வரையறை உள்ள எதுவும் உங்களினால் இதுவரை வழங்கப்படவில்லை. நீங்களாகவே வழங்கப்போவதும் இல்லை. இந்நிலைக்கு நாம் வந்து பன்னிரண்டு வருடங்களுக்கு மேலாகின்றன. விசாரணையின் நடுவே பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் அவர்கள் திரு யோகச்சந்திரனை பார்த்து கேட்டார், இந்நீதிமன்றத்தை உமக்கு கிடைத்த மேடையாக பாவிக்கும் நோக்கமா என்று. எமக்கு எதற்கு மேடை? அப்படி ஒன்றை உருவாக்கி தரும்படி நாமாக யாரையும் கேட்கவும் இல்லையே. மாறாக நீங்களே வலிந்து கொண்டு வந்து எம்மை இங்கு நிறுத்தி இருப்பது மட்டுமல்லாமல் எம் மீது அபாண்டங்களையும் சுமத்தினீர்கள். எம் மீது பொய்களை புனையச் செய்தது அல்லாது எம்மையே பொய்யராக்கவும் எத்தனித்த போது சில உண்மைகளை இங்கு நாம் பேசினோமே அல்லாமல் நாம் மேடை நாடகம் எதுவும் ஆடவில்லை.
உண்மைக்கு மேடையோ அன்றி வெளிச்சமோ போட்டு காட்ட வேண்டியதில்லை. அது மிகவும் மகத்தானவை. அது வெளிவருவதை எந்த சக்தியாலும் நிரந்தரமாய் தடுத்துவிட முடியாது. நாம் பயங்கரவாதிகளும் அல்லர், அதன் எந்த உருவையும் ஆதரிப்போரும் அல்லர். மாறாக அதை நாம் கண்டித்து உள்ளோம். ஆனாலும் பயங்கரவாதம் பயங்கரவாதம் என ஓலமிடும் பெருந்தகையாளர் கட்சிக்கு ஒன்று சொல்லிக் கொள்வேன். உங்களினால் கிளப்பிவிடப்பட்ட இனத்துவேச தீயினாலும் ஆயுத காடையர்களினாலும் நூற்றுக்கணக்கான தமிழர் உயிர் இழந்த போதிலும், தமிழ் பெண்கள் கற்பு அவர்கள் குடும்பத்தினர் முன்னிலையிலேயே பறிக்கப்பட்ட போதும், அவர்களின் நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் சொத்துகள் சூறையாடப்பட்ட போதும் அவை உங்களுக்கு பயங்கரவாதம் என தோன்றவில்லையா? இல்லை. அதற்கு மேற்பட்ட சொற்கள் அதற்கு ஏதேனும் உண்டா என இன்னமும் அகராதியில் தேடிக்கொண்டிருக்கிறீர்களா? மாறாக தமிழ் ஈழத்தில் ஒரு சில போலீசாரின் உயிர்கள் பறிக்கப்பட்ட போதும் வங்கி உடைமைகள் கொள்ளை போனதும் தானா உங்களுக்கு பயங்கரவாதம் என தோன்றுகிறது? அப்படியாயின் இங்கு ஏற்கனவே பீசோ ஜே சொன்னதை எடுத்துக்கொள்ளலாம் என்ற கையறு நிலையை இப்போதே எய்து விட்டீர்களா? அன்றி எமக்கு இழைக்கப்படும் அநீதியை நிறுத்தி எம் இறைமையை அங்கீகரிக்கும்படியும் அதன் முதல் கட்டமாய் பயங்கரவாதத்தை முற்றாக ஒழிக்கும் ஓர் அம்சமாய் அதன் மொத்த உரித்தாளரான ஸ்ரீலங்காவின் ஆயுதப்படைகளை எம் பூமியிலிருந்து மீளப்பெற உங்கள் அரசை வற்புறுத்துவதன் மூலம் உங்கள் மனோவிலாசத்தை உலகிற்கு உணர்த்தப் போகின்றீர்களா? தீர்மானிக்கும் பொறுப்பை உங்களிடமே விடுகின்றோம். நாடு வேறானாலும் கூட ஒரே தீவின் பிரஜைகள் என்ற வகையில் உங்கள் புரிந்துணர்வை பெற வேண்டும் என்ற நல்நோக்குடனேயே இவ்வழக்கின் விசாரணைக்கு நாம் சமூகமளித்தது மட்டுமல்லாது இன்று எமது நிலையையும் உங்களுக்கு தெளிவாய் காட்டினோம். இதனால் ஏற்படும் புரிந்துணர்வின் மூலம் எதிர்காலத்தில் எம் பொருட்டு நீங்கள் குரல் கொடுப்பீர்களே ஆயின் மிக்க மனநிறைவை எய்தியவர்களாவோம். இல்லாவிடினும் கூட தற்போதைய சமூக பொருளாதார நடவடிக்கைகளை தொடர்ந்து அதன் சுமை தாங்காது என உணர்ந்து அதன் தலைகளை உடைத்து உங்களை விடுவிக்க நீங்கள் நடத்தும் போராட்டத்திற்கு நாம் மிக உறுதுணையாய் இருப்போம் என்பதை மனப்பூர்வமாய் உங்களுக்கு தெரிவிக்கின்றோம். தமிழ் ஈழம் அமைப்பது ஒன்றேதான் எமது முற்றான பணி என நாம் சொல்லிவிட மாட்டோம். ஈழத்தமிழர் தமிழராய் தொடர்ந்து வாழ வேண்டுமாயின் தமிழ் ஈழம் அமைப்பது ஒன்றுதான் நம் முன் உள்ள ஒரே வழி என்பதனை ஸ்ரீலங்கா அரசு பல வழிகளிலும் எம்மை உந்தியதன் மூலமே அவ்வழியில் மிக முனைப்பாய் உள்ளோம். எமது நோக்கம் மிக விசாலமானது. ஆப்பிரிக்க கண்டம் என்றால் என்ன? லத்தீன் அமெரிக்க நாடு என்றால் என்ன? எங்கெங்கு அடக்கி ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ்கின்றார்களோ அங்கெல்லாம் அவர்களின் விடுதலைக்காக போராடும் நோக்கத்தையும் உள்ளடக்கியது. அப்படி இருக்கையில் எமது சக தேசத்தவரான மக்களின், குறிப்பாக சிங்கள மக்களின் நலன் அதற்குள் அடங்காது எப்படி போகும்? இப்படி இருக்கையில் ஸ்ரீலங்காவின் போலீசார் மட்டுமே உங்கள் பார்வையில் அப்பாவிகளாய் தோற்றம் தருகின்றார்களா? பச்சை கொலையாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டில் மட்டும் உயிரிழந்தவர்களே நானூறுக்கும் மேற்பட்ட தமிழர்கள். அவர்களின் குருதி பாய்ந்து ஓடியதால் இத்தீவின் மேல் கவிழ்ந்திருந்த வானமே செக்கல் மயமானது. அவையெல்லாம் உங்களுக்கு பயங்கரவாதம் என்று தோன்றவில்லையா?
தமிழ் மக்களை கொலை செய்தவர்கள் மட்டுமே அப்பாவிகளாகவும் குற்றம் செய்யாதவர்களாகவும் உங்களுடைய கண்களுக்கு தோற்றம் தருகின்றார்களா? தமிழ் மக்களின் உயிர் உடைமை என வரும்போது உங்கள் சிந்தையின் மெல்லிய உணர்வுகள் அறவே மறத்து விடுகின்றனவா? அல்லது அப்படியான ஒரு உணர்வு உங்கள் வாழ்வில் புரியாத ஒரு மொழியா? நாம் வன்முறை மீது காதல் கொண்டவர்களோ அன்றி அது மாதிரியான நோய்களால் பாதிப்புற்ற மனநோயாளிகளோ அல்லர். மாறாக விடுதலையை முன்வைத்து போராடும் ஒரு ஸ்தாபனத்தில் அங்கம் வகிக்கும் நேர்மையான போராளிகளே நாங்கள். சிங்கள மக்களுக்கு ஒன்று சொல்லிக்கொள்வேன். எமது பூமியில் மட்டுமல்லாது உங்கள் நாட்டின் பல பாகங்களிலும் மிக அண்மை காலம் வரை தமிழ் மக்கள் மீது பல தடவைகள் உங்கள் நாட்டு அதிகார அமைப்பினால் கட்டவிழ்த்து விடப்பட்ட பயங்கரவாதத்தை சரியென நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா? அன்றியும் இவை மட்டுமல்லாது நம்மை நாம் அல்லாதவராக்கும் முயற்சியிலும் பல வழிகளிலும் ஈடுபட்டு வரும் உங்கள் அரசின் நாகரிகமற்ற நடவடிக்கைகளின் பாதிப்பிலிருந்து எம் மக்களை மீட்க நாம் முன்னின்றமையே தான் தவறு என்று சொல்வீர்களா? அப்படியான ஓர் உயர்ந்த லட்சியத்தை முன்வைத்து போராடிய எம் மீது பயங்கரவாத திரையை போர்த்தி உங்கள் நாட்டு சட்டங்களிலும் பயங்கரவாதத்தை புகுத்தி புது பெருமையை தேடிக்கொண்ட உங்கள் அதிகார அமைப்பு எம் மீது விசாரணை என்ற பெயரில் நடத்தும் கண் துடைப்புகளையும் சரியென ஏற்றுக்கொள்கின்றீர்களா? அல்லது பாதிக்கப்படுபவன் தமிழன்தானே என்ற பொறுப்பற்ற உணர்வா? அப்படியாயின் தற்போதைக்கு உங்கள் மீது எம்மால் அனுதாபம் கொள்ள மட்டுமே முடியும். நாம் விடுதலை பெறுவது நிதர்சனமான உண்மை. அதன் பின்னர் உங்கள் நாட்டின் சட்ட புத்தகங்களில் நிரந்தர இடம் பெற்றுவிட்ட எச்சட்டங்களும் எம்மை அணுகா. அப்படியாயின் இச்சட்டங்களையும் பயங்கரவாதத்தையும் எதிர்காலத்தில் நீங்களே சுவீகாரம் எடுப்பீர்கள் என்ற கையேறு நிலையை இப்போதே எய்து விட்டீர்களா? இரு அயல் தேசங்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது என்ற நிர்பந்தம் இல்லை. மாறுபட்ட கொள்கையுடைய எத்தனையோ நாடுகள் பொருளாதாரம், பாதுகாப்பு என்ற விடயங்களுக்காக சில பொது கோட்பாடுகளுக்கு இடையில் ஓர் அமைப்பை உருவாக்கி செயல்பட்டு வரவில்லையா? அதற்காக அந்நாடுகள் தமது இறைமையை விட்டு கொடுத்து விட்டன என நாம் சொல்ல முடியுமா? அப்படி இருக்கையில் இத்தீவின் நன்மையை மட்டும் கொண்டதல்ல, இவ்வுலகின் வல்லாதிக்கம் கொண்ட சில சக்திகள் தெற்காசிய பிராந்தியத்தில் குறிப்பாய் மூன்றாம் மண்டல நாடுகளை பொருளாதார ரீதியில் தலையெடுக்க விடாது செய்து வரும் கூட்டுச் சதியை முறியடிக்கும் விதத்தில் இந்த உபகண்டத்தின் தன்னாதிக்கமுள்ள முற்போக்கு குடியரசுகள் இவ்வுபகண்ட நன்மை கருதி அதற்கு ஒரு பொது அமைப்பையோ அல்லது எந்த குடியரசினதும் தன்னாதிக்கத்திற்கு பங்கம் வரா வகையில் பல குடியரசுகள் கொண்ட ஒரு ஒன்றியத்தை உருவாக்கும் பட்சத்தில் உபகண்ட நன்மை கருதி தமிழ் ஈழம் நிச்சயமாக தன் பங்களிப்பை வழங்கும். இறுதியாக ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஸ்ரீலங்கா அரசின் எந்த அமைப்பிலும் இருந்து நாம் நீதியை எதிர்பார்க்கவில்லை. இம்மன்றமும் அதற்கு விதிவிலக்கல்ல. எமக்கு தெரியும் உங்களது சங்கடமான நிலைமை, சுயேட்சையான நிர்வாகம் அருகி வரும் உங்கள் அரசியல் அமைப்பில் நீதி நிர்வாகத்தில் பணிபுரிபவர்கள் அரசை திருப்தி பண்ணியே ஆக வேண்டும் என்ற நிர்பந்த நிலை ஏற்பட்டிருப்பது இயல்பே. இந்நிலையில் தமிழ் இன விடுதலை இயக்கங்களை நசித்தே ஆவேன் என கங்கணம் கட்டி கொண்டிருக்கும் ஓர் அரசின் மன்றத்தில் இனியும் மெனக்கெடுவதற்கு ஏதுமில்லை. எமது இயக்கத்தின் மீதும் இம்மன்றத்தில் நடத்தி முடிக்கப்பட இருக்கும் இரண்டாவது வழக்கு இது. இனி எத்தனை வழக்குகள் எம் மீது உங்களால் சோடிக்கப்பட்ட போதும் நாம் விசாரணையில் பங்கெடுத்து கொண்டது எனும் நிலை இவ்வழக்குடன் பூர்த்தியாகின்றது. உங்களது நோக்கம் எம்மை தண்டிக்க வேண்டும் என்பதே. அதை இனி எமது எவ்வித இடையூறும் இல்லாது விருப்பம் போல் மிக சுலபமாய் செய்யுங்கள். தற்போதைக்கு உங்களுக்கு நாம் செய்யும் உதவி இதுவே. தற்போதைக்கு இவ்வழக்கின் மூலம் உண்மை நிலையை உலகிற்கு, குறிப்பாய் இத்தீவின் மக்கள் யாவருக்கும் உணர்த்திவிட்ட மகிழ்வே எமக்கு மேலோங்கி உள்ளது. மக்களின் மன தீர்ப்பே எமக்கு முக்கியமானவை. அவர்கள் தீர்ப்பு நிச்சயமாய் எமக்கே சாதகமாய் அமையும் என்ற நிறைவை எய்தியுள்ளோம். இனி எம் மீது எத்தனை வழக்குகள் தான் சோடிக்கப்பட்டாலும், எத்தனை அவதூறுகள் வாரி இறைக்கப்பட்டாலும் எமக்கு அது பற்றி கவலை இல்லை. உங்களது அந்த நடவடிக்கைகள் மூலம் வெற்றி பெறப்போவதும் நாமே. உங்கள் தீர்ப்பின் பாதிப்புகள் எம் வரை அந்நியமானவையே. எனவே நாம் நமது கடமையை முடிந்தவரை செய்த மனநிறைவுடன் எதிர்காலத்தை சிறையில் கழிக்கவோ வேண்டுமாயின் மரணத்தை கூட தழுவவோ நாம் தயங்கவில்லை. ஓர் இனத்தின் விடுதலை வரலாற்றில் இவையெல்லாம் மிக சர்வ சாதாரண சம்பவங்களே. இதை நாம் தெரிந்தே ஈடுபட்டோம். எமக்கு ஏமாற்றம் என்பது எதுவுமே இல்லை. எதை எய்கின்றோமோ அதுவேதான் நம்மிடம் திரும்பி வரும். எதை விதைக்கின்றோமோ அதையே தான் அறுவடை செய்ய வேண்டும் என்பதில் அசையாத நம்பிக்கை கொண்டவன் நான். நாம் விதைத்தவை விஷ விதைகளுமல்ல, எய்தவை நச்சு பானங்களுமல்ல. அதனால்தான் இந்த நிமிடத்திலும் நான் மிக தெளிவாக மன நிறைவுடன் நிற்கின்றேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ் ஈழம்.